Vicky Broz கோச்சார ப்ரெடிக்ஷன் நண்பர்களுக்கு இனிய நல்வாழ்த்துக்கள். மீன ராசிக்காரங்களுக்கு இந்த நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் எந்த மாதிரியான கோச்சார பலன்கள் இருக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலன்னு பாத்தீங்கன்னா, இந்த வாரத்துல உங்களுடைய பத்து பதினொன்னு பன்னிரெண்டாம் இடத்துக்கு சந்திரன் வரக்கூடிய அமைப்பு. ஏதாவது மாற்றங்கள் இருக்கான்னு பாத்தீங்கன்னா, எட்டாம் இடத்துல இருந்து ஒரு மாதிரியா டல் அடிச்சுக்கிட்டு இருந்த சுக்கிரன் இப்ப நல்ல வேலையாக ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறாருங்க. அவர் உங்களுக்கு ஆகாதவர் அப்படின்னாலும் கூட இயற்கை சுபராக வர்றவர். தந்தையோடு இருந்து வந்த மன போராட்ட அமைப்புகள், தந்தையோடு இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய அமைப்பு. ஆனா என்ன ஒண்ணு, ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல இருந்தா தந்தையை மறுபடியும் டிஸ்டர்ப் பண்ற மாதிரியான சில தன்மை இருக்கும். தந்தை, தந்தையால் வந்தவர்கள், தந்தை சார்ந்தவர்கள், தந்தையோட அக்காவோ அப்போ அத்தையோ அவங்களோ இவங்களோன்ற மாதிரி ஏதாவது விஷயத்துல ஒரு சின்ன ஒரு டிசப்பாயின்மெண்ட் வரக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும் மீனராசிக்காரங்களுக்கு. ஜென்மசனி அமைப்புகள் வக்கர நிவர்த்தி, வக்கரம் அடையும் போது ஜாக்பாட் அடிக்குது, கோடீஸ்வரங்க அவங்க இவங்கன்னு சொல்லி, இதனாலதாங்க அந்த ராசி பலன்ல ஜாக்பாட்னு போட்டாலே எரிச்சலா இருக்கும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். அப்படி ஒன்றும் பெருசாலாம் மாறல. சிலருக்கு வாழ்க்கை மாற்றத்துக்கான சில தன்மை இருக்கும். தூரமா விருப்பம் இல்லாத வேலை கிடைக்கும், அப்படி இப்படின்னு போவீங்க. அப்புறமா அது சரியாகக்கூடிய அமைப்பா இருக்கும். நல்ல தன்மை. அந்த பன்னெண்டாம் இடம் ப அது கோச்சாரத்துல எப்பொழுதுமே பன்னெண்டாம் இடம் ராசிலாம் ஒரு அளவுக்கு இருள் தன்மையான ஒரு பயம் வந்துருங்க. ஒரு இனம் புரியாத பயம் வந்துடும், கலக்கமாவே இருக்கும். ஏன் பயப்படுறீங்கன்னு தெரியாம பயந்துகிட்டு இருப்பீங்க. இந்த தன்மை தானே தவிர பெரிய அளவுக்கு கெடுபலன் அமைப்புகள் இருக்காது. இந்த வாரத்துல தந்தையை பற்றியான கவலைகள், தந்தை சார்ந்த அமைப்புகள்ல பூர்வீகம் சம்பந்தப்படுற விஷயம் ஏதாவது டல் இருந்தாலும் கூட அப்படியே சந்திரன் பதினோராம் இடத்துல இருபத்தி ஏழாம் தேதி போல அப்படியே பதினோராம் இடத்துக்கு வருவார். இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு போல பதினோராம் இடத்துக்கு வரும்போது எல்லா பிரச்சனையும் ஓரளவுக்கு கட்டுக்குள்ள வைக்கிற வேலை செய்வாங்க. இளைய பருவத்தினருக்கு வேலை இடம் மட்டும் கொஞ்சம் டல்லா இருக்குங்க. எப்பயுமே இந்த கோச்சார சனி பகவான் வந்தாருனாலே வேலை தொழில் அமைப்புகளை உங்களுடைய இந்த என்வாயர்மெண்ட் ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்றது. கூடுதலா உங்களுடைய ஏழாம் அதிபதி வேற எட்டாம் இடத்துல வக்கர அமைப்புகள் இருக்கிறது. ஏழாம் பாவகம் கணவன் மனைவி உறவுகளாக இருக்கட்டும், காதல் அமைப்புகளை லேசா டல் பண்ணும். கொஞ்சம் பாத்துக்கங்க. நல்லா இருக்கிறீங்க, எந்த விதமான பிரிவு அமைப்புகள் இல்லைன்னா ஆரோக்கியத்தை கெடுக்கும். இல்லைங்க ஆரோக்கியமா தான் இருக்கிறாங்கன்னா வேற ஏதாவது வகையில ஒரு சின்ன பிரிவோ வேலைக்காக தள்ளி போறதோன்ற மாதிரியான ஒரு சின்ன ஒரு நெருடல் இந்த வாரத்துல உங்களோட கணவன் மனைவி உறவுலையோ காதல் அமைப்புலையோ நட்புகள்லயோ இருக்க மாதிரி இருக்கும். யாரையும் நம்பி, நண்பர்களை நம்பி புதிய இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் கண்டிப்பா செய்ய வேண்டிய ஷேர் மார்க்கெட் எதுவும் செய்ய தேவையே இல்லாத ஒரு வாரம் அப்படின்னு சொல்லிடுவேன். மிகுந்த கவனம் தேவை. புதன் எட்டுல இருந்து அந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் லேசா தலையீடு பண்ணுவாரு. இந்த காசு கொடுத்துருங்க, உங்களுக்கு வீடு வாங்கி கொடுத்துட்றேன், இவ்வளவு கொடுத்துருங்க, உங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துட்றேன் அப்படி இப்படின்னு முதல்ல வாயில போட்ட கதையா இருக்கும். யாரையும் பணத்தால நம்ப தேவையில்லாத ஒரு வாரமாக மீன ராசிக்காரங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்துல கடைசி வாரம் இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும்.